திருச்சிற்றம்பலம். இந்த பதிவில் சிவபுராணம் 5 வரிகளும் அதற்குரிய பொருள் விளக்கத்தையும் பார்க்கலாம். சிவபுராணம் மாணிக்கவாசகர் சொல்ல சொல்ல சிவபெருமானே தன் கரம் பருந்த எழுதிய தெய்வ நூல். சிவபெருமான் ஈரேழு 14 லோகத்தின் அதிபதி, மேலோருக்கும் மேலோருக்கும் மேலானவர், தேவாதி தேவாதி தேவருக்கெல்லாம் தேவன், அண்ட சராசரங்களையும் தன்னுடைய கட்டை விரலில் அடக்கி ஆளக்கூடிய அண்டநாயகன், பிரம்மன் தலைகிள்ளியவர், காமனை எரித்தவர், காலனை காலால் உதைத்தவர், அந்தகாசுரனை அழித்தவர், ஜலந்தரனை வதைத்தவர், முப்புறங்களையும் எரித்தவர், அயனும் ஆளும் அறியா அழலுருவாய் நின்றவர், கங்காளர், கைலை மலையாளர், காணப்பேராளர், மங்கை பங்காளர், திரிசூல படையாளர், விடையாளர், தீயினும் வெய்யர், புனலினும் தண்ணியர், சேயினும் நல்லர், தாயினும் நல்லர், கருணாமூர்த்தி சிவபெருமான். அப்படிப்பட்ட சிவபெருமானே தன்னுடைய கரமிருந்து எழுதிய தெய்வ நூல். கைலைக்கண் சிவபெருமான் செவிமடுத்த செந்தமிழ் வேதம் நடராசன் தன் கரம்பருந்து எழுதிய தெய்வ நூல் தான் இந்த சிவபுராணம். இந்த சிவபுராணத்தில் முன்னம்பதிவிலே நம்ம 25 வரிகளுக்குரிய பொருள் விளக்கத்தை நம்ம பார்த்துட்டோம். அடுத்தாப்புல உள்ள 5 வரிகளை இந்த பதிவில் பார்த்துட்டு அதுக்குரிய பொருள் விளக்கங்களை நம்ம இதில் தொடர்ந்து பார்க்கலாம். புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாய் பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்ல அசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன். புல்லாகி அப்படின்னா புல் போன்ற சிறு உயிர்களாக பிறவி எடுத்து, பூடாயி அப்படின்னா பூண்டி செடிகளாக பிறவி எடுத்து, புழுவாய் நெளிந்து செல்லக்கூடிய புழுவாக பிறவி எடுத்து, மரமாகி நிற்கக்கூடிய நிலையில் அசையா பொருளாக இருக்கக்கூடிய மரமாகியும் பல்விருகமாகி மிருகங்களாக பிறவி எடுத்து, பறவையாக பிறவி எடுத்து, பாம்பாக பிறவி எடுத்து, கல்லாய், கல்லுலாம் ஒரு பிறவியா அப்படின்னு நம்ம கேட்கலாம். நம்ம புராண கதைகளில் ராமபிரான் கால்பட்டு கல்லாக இருக்கக்கூடிய பெண் சாபத்தினால மீண்டும் சாபம் நீங்கின நம்ம கதையை நம்ம பார்த்துருப்போம். கல்லுக்குள் ஈரம் அப்படின்னு சொல்லி சொல்லுண்டு. ஆக கல்லாய் பிறவி எடுத்து மனிதராய் பேயாய் கணங்களாய் பூதங்களாய் வல்ல அசுரராய் முனிவராய் தேவராய் இத்தனை பிறவி எடுக்கிறோம். ஒரு மனுஷங்களை படிப்படியாக முன்னேற்றத்தை நம்ம நோக்கி போகணும். அதை விட்டு விட்டு நம்ம மனிதராக இருக்கக்கூடிய நம்ம மறுபடியும் நம்ம புல்லாவே பிறவி எடுக்கக்கூடாது, பூடாவே பிறவி எடுக்கக்கூடாது, புழுவாக போய் பிறவி எடுக்கக்கூடாது. ஆக என்ன பண்ணணும், நம்ம சிவபுண்ணியத்தை சேர்த்துக்கணும். புண்ணியங்களில் மகா புண்ணியம் சிவபுண்ணியம், மந்திரங்களில் மகா மந்திரம் பஞ்சாட்சர மந்திரம். அவர் என்ன சொல்கிறார் மாணிக்க, இத்தனை பிறவிகளை எடுத்தேன் எம்பெருமானே, இப்பொழுதே உன் மெய்யான உண்மையான உன் பொன்னடிகளை கண்டு உன் அழகிய திருவடிகளை கண்டு வீடு உற்றேன் அப்படின்னு சொல்லி பாடுறார்.
இந்த உயிர்களுக்கு நால்வகை தோற்றமும் எழுவகை பிறப்பும் சொல்லப்படுது. முட்டையில் பிறப்பன, வேர்வையில் பிறப்பன, வித்திற் பிறப்பன, கருவில் பிறப்பன என்ப நான்கு வகை தோற்றம். இவன் முறையே எழுவகை தோற்றம். மனிதர்கள், தேவர்கள், அசுரர்கள், மரங்கள், செடிகள், பறவைகள், ஊர்வன, இது போல எழுவகை தோற்றம். அப்படி எடுக்கிறோம். அப்படி எடுத்து நம்ம செய்யக்கூடிய வினைப்பயனால் ஒவ்வொரு பிறவி நமக்கு சுழற்சியாக ஆகிக்கிட்டே இருக்குது. இவ்வாறு சுழன்று சுழன்று, அதாவது போகாத ஊருன்னு ஒரு ஊர் இருக்கான், கருப்பை ஊருன்னு பேரான். அந்த ஊர் என்ன ஊர் அப்படின்னா, என்னது இது கருப்பை ஊர், அப்படி ஒரு ஊர் இருக்கான்னா அந்த ஊருக்கு போகவே கூடாதுன்னு சொல்லுவார். யார் சொல்லுவார் அப்படின்னு பார்த்தா நம்மளுடைய அறிஞர்கள் ஞானிகள் சொல்கிறாங்க. அது என்னங்க போகாத ஊர் கருப்பையூர் அப்படின்னா, திரும்ப தாயினோட கருப்பையில் போய் நம்ம பிறக்கக்கூடாது, அந்த ஊருக்கு போகக்கூடாது. அப்போ என்ன பண்ணணும்னா வினைகளை கழித்து நல்வினையை சேர்த்துக்கணும், இறைவனோட திருவடியை போய் சேரணும். எந்த பிறப்பும் எனக்கு வேணாம் அப்படிங்கிறார் சிவபெருமான். இப்படியே பிறந்து பிறந்து இழைச்சேன் எம்பெருமானே, உன் பொன்னடிகளை கண்டு இன்னைக்கு தான் நான் வீடுற்றேன் அப்படிங்கிறார். இத்தனை பிறவிகளில் ரொம்ப உசந்தது மனித பிறவி. இந்த மனித பிறவியின் மகத்துவத்தை பார்த்துக்கிட்டிங்கன்னா, மனிதன் நல்ல எண்ணங்களை மேம்படுத்த முடியும். நல்ல வழியில் சென்று ஆன்மீக விடுதலையான பிறவி சுழற்சியிலிருந்து விடுபட இந்த மனித பிறவி தான் ரொம்ப உசந்தது, ரொம்ப உபயோகமாக இருக்கும். ஏங்க மற்ற பிறவினால நம்ம விடுதலை பெற முடியாதா? நண்டுக்கு முக்தி பெற்றிருக்கு, நார முக்தி பெற்றிருக்கு, சிலந்தி முக்தி பெற்றிருக்கு, யானை முக்தி பெற்றிருக்கு, சர்ப்ப முக்தி பெற்றிருக்கு, குரங்கு முக்தி பெற்றிருக்கு. ஏன் இந்த பிறவியெல்லாம் முக்தி பெறலையா? மனித பிறவி தான் ரொம்ப உசந்ததுன்னா மனித பிறவி தான் உசந்தது. அதெல்லாம் லட்சத்தில் ஒன்று, கோடியில் ஒன்று முக்தி பெற்றிருக்கும். மனிதர்கள் அப்படி கிடையாது, எல்லாராலையும் முக்தி பெற முடியும், எல்லாராலையும் சிவபூஜை முடியும். அதுதான் திருமல நாயனார் திருமந்திரத்தில் குறிப்பிட்டிருப்பார். யாவருக்குமாம் இறைவருக்கு ஒரு பச்சிலை, யாவர்க்குமாம் பசுவுக்கு ஒரு வாயுரை, யாவர்க்குமாம் உண்ணும் போது ஒரு கைப்பிடி. எல்லாராலையும் முடிஞ்சது மனுஷனால் சிவபெருமானுக்கு ஒரு பச்சிலையை சாத்தலாம். எல்லாராலையும் முடிஞ்சது சிவபெருமானுக்கு பச்சிலை சாத்துறது மட்டும் இல்லாமல் சிவாலயங்கள் உள்ள பசுமாட்டுக்கு ஒரு வாய் புல்லை கொடுக்கலாம். எல்லாராலையும் முடிஞ்சது உண்ணும் போது ஒரு கைப்பிடியை வலியவருக்கு ஏழைகளுக்கு கொடுக்கலாம். இது சிவபுண்ணியங்களில் சேரும், புண்ணியங்களில் சேரும். புண்ணியங்களில் மகா புண்ணியம் சிவபுண்ணியம், மந்திரங்களில் மகா மந்திரம் பஞ்சாட்சர மந்திரம். மனிதனால தான் அந்த பஞ்சாட்சர மந்திரத்தை உச்சரிக்க முடியும். நண்டோ நாரையோ செழுந்தியோ சர்ப்பமோ லட்சத்தில் ஒன்று ஆயிரத்தில் ஒன்று தான் முக்தி பெற்று, அது முன்வினை பயனாக சிவபக்தனாக இருந்து நல்வினை செய்யக்கூடிய சிவபக்தனாக தீவினையினால் அப்புறம் பிறவி எடுத்து மறுபடியும் சிவபெருமான அருணால கருணையால் முக்தி கிடைக்குது. அது பிறவியிலே ரொம்ப உசந்தது இந்த மனித பிறவி. அதை வீணடிக்கக்கூடாது. மண்பானையை உடைப்பது போல உடைச்சிடக்கூடாது. நந்தவனத்தில் ஒரு ஆண்டி அவன் நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தொண்டி, அதை மெத்த கூத்தாடி கூத்தாடி போட்டு உடைத்தாண்டி. அதுபோல் நம்ம இந்த வாழ்க்கையில் கிடைக்கப்பட்ட வாழ்க்கையை நல்லபடியாக உபயோகப்படுத்தணும். சிவாலயங்களுக்கு செல்லணும், சிவகைங்கரியம் பண்ணணும், சிவபூஜைக்கு பொருட்கள் வாங்கி கொடுக்கணும், பஞ்சாட்சர மந்திரத்தை உச்சரிக்கணும், நாமும் சொல்லணும், நம்ம பிள்ளைங்களுக்கும் சொல்லிக் கொடுக்கணும். பிறவிகளிலே மனித பிறவி ரொம்ப அரிதானது. அதை நம்ம உணர்ந்துக்கணும். உணர்ந்துக்கிட்டு தவறான செயல்களை தவிர்த்து நல்வழியை அடையணும். மனிதனுக்கு மட்டுமே பகுத்தறிவு உண்டு. புத்தி, சித்தம், அகங்காரம் போன்ற திறன்கள் உள்ளன. அதை நம்ம நல்ல வழிக்கு பயன்படுத்தி நல்ல கதி அடையணும். சிவ சிவ என்போம் சிவகதி பெறுவோம், ஹரஹர என்போம் அவன் தாழ் பணிவோம். திருச்சிற்றம்பலம். தஞ்சையிலிருந்து வடிவேல்.